வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய குளங்கள் மற்றும் அவற்றின் கீழான காணிகள், பழந்தமிழ் கிராமங்கள் என்பவற்றை ஆக்கிரமித்து மகாவலி அபிவிருத்தி அதிகார சபையால் கிவுல் ஓயா எனும் பெயரில் நீர்ப்பாசன திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். எனவே தமிழ் மக்களின் பூர்வீக விவசாய குளங்கள் மற்றும் அவற்றின் கீழான காணிகளையும் தமிழர்களின் பூர்வீக கிராமங்களையும் அபகரித்து மேற்கொள்ளப்பட உள்ள இந்த கிவுல் ஓயா திட்டத்தினை உடன் நிறுத்தி தமிழ் மக்கள் தமது பூர்வீக வாழிடங்களில் நிம்மதியாக வாழ்வதற்கும் பூர்வீக விவசாய நிலங்களில் விவசாயத்தை மேற்கொண்டு தன்னிறைவு பெறுவதற்கும் வழிவகைகளை ஏற்படுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கோரிக்கை விடுத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
ஈழத்தமிழர்களின் உரிமைக்காக ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து அகிம்சை வழியில் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்த தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கு இந்த உயரிய சபையிலே முதற்கண் அஞ்சலிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராசையா பார்த்தீபன் என்னும் இயற்பெயரை கொண்ட தியாகச் செம்மல் திலீபன் அவர்கள் தமிழர்களின் உரிமைக்காக தனது இன்னுயிரை துறந்து முப்பத்தெட்டு வருடங்கள் ஆகியுள்ளன. ஆனாலும் ஈழத்தமிழர்கள் தற்போதும் உரிமைகள் மறுக்கப்பட்ட நிலையிலேதான் தமிழர் தாயக பரப்பில் வாழ்ந்து வருகின்றனர். தமிழர் தாயக பரப்பில் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்கள் தற்போதும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தொடர்ந்தும் தமிழ் அரசியல் கைதிகள் சிறைகளிலே தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். தமிழர் தாயக பரப்பில் அதிகரித்த இராணுவமயமாக்கல் செயல்பாடுகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தியாக தீபம் திலீப திலீபன் எந்த நோக்கத்துக்காக பசித்திருந்து தனது இன்னுயிரை தியாகித்தாரோ அந்த நோக்கமும் அவரின் எண்ணமும் இதுவரை நிறைவேறவில்லை. அந்த வகையிலே பார்த்தீபன் இப்போதும் பசியோடு தான் இருக்கின்றான் என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக கிவில் ஓயா திட்டம். வவுனியா வடக்கு பிரதேசத்தில் தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுகின்ற நிலைமைகள் காணப்படுகின்றது. அந்த வகையில் மகாபலி அதிகார சபை கிவில் ஓயா திட்டத்தில் பெருமளவான தமிழர்களின் பூர்வீக காணிகள் சூறையாக்கப்படுகின்றன.
மகாவலி அதிகார சபையின் எல் வலயத்தால் முன்னெடுக்கப்படவுள்ள கிவிலோயா திட்டத்தால் எமது தமிழ் மக்களுக்கு ஏற்படவுள்ள பாரிய பாதிப்பு நிலை தொடர்பிலும் இந்த உயரிய சபையில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். மா ஓயா அல்லது பெரிய ஆறு மற்றும் சூரியனாறு ஆகிய ஆறுகளை மறித்து பாரிய அணைக்கட்டு அமைக்கப்பட்டு கிவிலோயா திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிய முடிகின்றது. இந்த பாரிய நீர்ப்பாசன திட்டத்தில் ஆறாயிரம் ஏக்கர் நீர்ப்பாசன விவசாய காணிகள் வெளியோயாவில் அத்துமீறி குடியேறிய பெரும்பான்மை இனத்தவர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் அறிய முடிகின்றது. இவ்வாறாக கிவில் ஓயா திட்டத்தினை செயல்படுத்தினால் வவுனியா வடக்கில் உள்ள தமிழர்களின் பூர்வீக விவசாய குளங்கள் மற்றும் அவற்றின் கீழான வயல் நிலங்கள், தமிழர்களின் பூர்வீக கிராமங்கள் பலவும் நீரில் மூழ்கும் அபாயம் ஏற்படும் என்பதை கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
இலங்கையில் நாடு முழுவதும் சுமார் பதினைந்து புதிய மார்பக புற்றுநோய் சம்பவங்களும் அதனோடு தொடர்புடைய மூன்று இறப்புகளும் பதிவாகியுள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றிய தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்ட பணிப்பாளர் டாக்டர் ஸ்ரீனி அழகப்பெரும இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பத்தொன்பதாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு பெண்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இவர்களில் ஐந்தாயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு பேர் மார்பக புற்றுநோய் நோயாளிகள் என்றும் இது அனைத்து பெண் புற்றுநோயாளர்களில் இருபத்தெட்டு சதவீதம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மார்பக புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் சிகிச்சை அளிக்க முடியும் என்றாலும் கிட்டத்தட்ட முப்பது சதவீத நோயாளிகள் மேம்பட்ட நிலையில் கண்டறியப்படுகின்றார்கள். இதனால் குணமடைவது மிகவும் கடினம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உத்தியோகபூர்வ தரவுகளின்படி நாட்டில் ஆண்டுதோறும் பதினைந்தாயிரத்து இருநூற்று நாற்பத்தைந்து புற்றுநோய் தொடர்பான இறப்புகள் நிகழ்கின்றன. அவற்றில் எழுநூற்று தொன்னூற்றி எட்டு மார்பக புற்றுநோயால் ஏற்படுகின்றன. செய்தியாளர் சந்திப்பில் பேசிய சமூக மருத்துவர் ஹசரலி பெர்னாண்டோ, இருபது வயதுக்கு மேற்பட்ட அனைத்து பெண்களும் சுய மார்பக பரிசோதனைகள் அல்லது மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். இருபது முதல் நாற்பது வயதுக்குட்பட்ட பெண்கள் ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் மார்பக பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் நாற்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் ஆண்டுதோறும் மார்பக பரிசோதனையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தியுள்ளார்.
We'll hear an address by His Excellency Benjamin Netanyahu, Prime Minister of the State of Israel. I request protocol to escort His Excellency and invite him to address the Assembly.
Please order in the hall. Please order in the hall. Please order in the hall. Please order in the hall.
New York நகரில் நடைபெறும் ஐநா அமைப்பின் பொது அவை கூட்டத்தில் காசாவில் உள்ள பாலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேலின் வன்முறைகளை இனப்படுகொலை என்று குறிப்பிட்டும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கைது செய்ய வேண்டும் என்றும் பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் தங்களது உரையில் வலியுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் அவையில் மீதமிருந்த சில பிரதிநிதிகளின் முன்னிலையில் உரையை தொடங்கிய நெதன்யாகு சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் ஹிஸ்புல்லா, ஹமாஸ் படைகளுக்கு எதிரான இஸ்ரேலின் வெற்றிகள் குறித்து பேசினார்.
Please order in the hall and please be seated.
பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் இனப்படுகொலையில் பங்கெடுக்க விரும்பவில்லை என்பதாலும் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாகவும் அவர்கள் வெளிநடப்பு செய்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் இஸ்ரேல் பிரதமரின் உரையின் போது ஒன்றாக வெளியேற வேண்டும் என்று அவர்கள் அனைவரும் முன்கூட்டியே திட்டமிட்டிருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னதாக ஐநாவின் இந்த பொது அவை கூட்டத்தில் Britain, Canada, Australia, France உள்ளிட்ட நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Please order in the hall.
இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இன்று ஐநா சபை கூட்டத்தில் உரையாற்றிய போது பாலஸ்தீனம் தொடர்பில் காட்டமான கருத்துக்களை வெளியிட்டார்.
Mister President, the families of our dear hostages
அவர் இதன்போது உரையாற்றுகையில், ஹமாஸ் அமைப்பினர் தங்கள் குழந்தைகளிடம் யூதர்களை வெறுக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலை அழிக்க வேண்டும் என்றும் சொல்லிக் கொடுக்கின்றார்கள்.
languishing in the dungeons of Gaza,
அதுபோல் கிறிஸ்தவர்கள் மீதும் வெறுப்பை விதைக்கின்றார்கள்.
ladies and gentlemen,
இயேசு கிறிஸ்துவின் பிறப்பிடமான ஜெருசலேம் இஸ்ரேலின் கட்டுப்பாட்டில் இருந்தபோது அங்கு இருந்த கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை எண்பது சதவீதத்துக்கும் அதிகமாக இருந்தது.
last year I stood at this podium and I showed this map.
ஆனால் பலஸ்தீன தேசிய ஆணையம் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்ட பிறகு ஜெருசலேமில் உள்ள கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை இருபது சதவீதத்துக்கும் கீழ் குறைந்துள்ளது.
This map. It shows the curse of Iran's terror axis.
இப்படிப்பட்டவர்களுக்கு தனிநாடு அந்தஸ்து கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றீர்களா?
This axis threatened the peace of the entire world.
Israel மீது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி பயங்கரவாத தாக்குதல் நடத்தியவர்களுக்கும் அதனை ஆதரித்தவர்களுக்கும் நீங்கள் மகத்தான பரிசை வழங்குகின்றீர்கள்.
It threatened the stability of our region and the very existence of my country, Israel.
October ஏழாம் தேதி தாக்குதலுக்கு பின்னர் ஜெருசலேமில் இருந்து ஒரு மைல் தொலைவில் பாலஸ்தீனர்களுக்கு ஒரு நாட்டை கொடுப்பது என்பது இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு அல் கொய்தாவுக்கு New York நகரத்தில் இருந்து ஒரு Mile தொலைவில் ஒரு நாட்டை கொடுப்பதை போன்றதாகும்.
Iran was rapidly developing a massive nuclear weapons program and a massive ballistic missile. These were meant not only to destroy Israel,
இது வெறும் பைத்தியக்காரத்தனம் என்றும் இதை செய்ய ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
they were meant also to threaten the United States and blackmail nations everywhere.
எவ்வாறாயினும் ஒவ்வொரு நாட்டின் தலைவர்களும் ஐக்கிய நாடுகள் பொதுசபை கூட்டத்தில் உரையாற்றி வருகின்ற நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் Netanyahu உரையாற்ற அழைக்கப்பட்ட போது அரங்கத்தில் அமர்ந்திருந்த பிரதிநிதிகள் எழுந்து வெளியேறியதோடு பலஸ்தீனியர்களை இனப்படுகொலை செய்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்கள்.
In Gaza, Yahya Sinwar dispatched waves of Hamas terrorists. They stormed into Israel on October seventh and committed acts of unspeakable savagery.
இந்நிலையில் பிரதிநிதிகள் யாருமற்ற நிலையில் வெறிச்சோடிய ஐநா சபை பொதுக்கூட்டத்தில் Netanyahu உரையாற்றியிருந்தார்.
From Lebanon, Hassan Nasrallah had launched thousands of missiles and rockets at our cities, terrorizing our citizens. In Syria, the murderous dictator Assad hosted Iran's forces, tightening a noose of death around our throats. In Yemen,
இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.